நூக்கல் வச்சு கறி சுவையில் ஒரு டிஷ் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்குங்க. தக்காளி வதங்கினது போதுங்க. இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க நூக்கல்ல குக்கரில் 4 விசில் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துருங்க. ஆச்சி சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மூடி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அருமையான நூக்கல் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நான்வெஜ் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.